வணக்கம், நான் அக்குபஞ்சர் மருத்துவர் ரதீஷ் பேசுகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்த patient வந்து இப்போ அவங்களுடைய சிகிச்சையினுடைய பலனை வந்து இப்போ அவங்கள்ட்ட நம்ம அப்டேட் பண்ணுவாங்க. ஆமாம், நீங்கள் அந்த acupuncture treatment எடுக்கிறீங்களா, அதை எடுத்த கழிஞ்சு இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஆமாங்க சார்.
நீங்கள் எதுக்காக வந்து என்கிட்ட treatment டுக்கு வந்தீங்க?
கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப நாள், ஒரு வருஷம் இருக்கும் சார். மறுபடியும் வந்து அது என்ன செய்யுதுன்னா உடம்பெல்லாம் ஃபுல் வேர்த்துக்குதுங்க சார். மறுபடி என்னன்னா கால் கையெல்லாம் விறுவிறுன்னு கால் கையெல்லாம் விருத்து போன மாதிரி ஒரு மாதிரி இழுக்குது, சிலு சிலுன்னு ஏறுது, ஐஸ் கட்டியில் வச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது படபடப்பு வந்தால் களைப்பாக இருக்குது. அதுக்கு தான் வந்து உங்கள்கிட்ட treatment வந்து பார்த்துக்கலான்னு வந்திருக்கேன் சார்.
சரி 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 சரி. ஓ,
இப்போ நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு அது கொஞ்சம் குறைவு நல்லா இருக்குது, பரவாயில்லைங்க.
நல்லாயிருக்கு,
இது வந்து எப்படின்னா வேர்க்கிறது குறைஞ்சிருக்கு, நீராக வேர்த்து கொட்டுறது வந்து குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு,
மறுபடியும் இந்த விறுவிறுன்னு இழுக்கிறது வந்து அடிக்கடி வர்றது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி மாற்றங்கள் தெரியுது, அவ்வளோதான் சார்.
மாற்றங்கள் தெரியுது. ம், சரி சரி சரி. இப்போ இது வந்து நீங்கள் எத்தனாவது நீடில் எடுத்துட்டீங்க?
இப்போ இது வந்து மூணாவது ம் ஆ மாற்றங்கள் தெரிஞ்சிருச்சு.
நீடில் மூணாவது நீடில். ம், ஆனால் இரண்டாவது நீடில் ஒரு நல்ல மாற்றம் தெரியுது. சரி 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 சரி.
அதனால் இன்றைக்கி நாங்கள் treatment டுக்கு வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க. இப்போ இதுக்கு இந்த தொந்தரவு உங்களுக்கு சுமார் எத்தனை நாள் இருந்திருக்கும்?
அது ஒரு மூணு வருஷத்தளவில் இருந்துச்சு சார். மூணு வருஷம் ஆச்சு ஆப்ரேஷன் பண்ணியே மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருட தொந்தரவு. ஓ, பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு வருஷம் நார்மலாக ஆயிரும்னு சொன்னாங்க, அது நார்மல் ஆகலை.
ம் ம் ம். ஆகலை.
அந்த பயத்தினால சரின்னு மறுபடியும் treatment டுக்கு போனாலும் அவங்க அதே தண்ணி குடி சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம், சரி சரி சரி.
அந்த மாதிரி பண்ணி எங்களுக்கு குறையல.
குறையல.
அதனால தான் உங்கள்கிட்ட treatment டுக்கு வந்தோம்.
ம், எடுத்தீங்க. ஆ, ஓகே ஓகே. இப்போ எடுத்தது ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது.
ஆ, பெட்டராக இருக்குது.
ம், ஓகே. வேறு ஏதாவது தொந்தரவுகள் உங்களுக்கு குணமாச்சா? சளி காய்ச்சல் தொந்தரவு வந்ததா? அந்த மாதிரி ஏதாவது வந்ததா?
அதெல்லாம் கொஞ்சம் ரெண்டாவது treatment டுக்கு வரையில கொஞ்சம் குறைவு நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ, ரைட் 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 ரைட்டுங்க. சளி காய்ச்சல்லாம் வந்தது.
சளி காய்ச்சல்லாம் வந்துச்சு, கழிவுகள் வெளியேறினாலும் வந்துச்சு, அதை தானே குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு.
கழிவுகள் வெளியேறி இருக்குது. ம், தானே குணமாயிருச்சு. அதுக்காக மருந்து மாத்திரைலாம் எடுத்துக்கிறல எடுத்துக்கல எடுத்துக்கல.
எடுத்துக்கல எடுத்துக்கல.
ஆ, ஓகே ஓகே.
நீங்கள் சொன்ன treatment லேயே நீங்கள் சொன்ன மாதிரி சாப்பிட்டோம்.
ம் ம் ம். உணவு முறையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க.
உணவு முறை வந்து சாப்பிட்டோம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ, சரி சரி
வெரைட்டி சொன்னால் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டோம்.
சரி சரி சரி.
டீ அதிகமாக குடிக்கல, ஒரு நேரம் ஏதோ ஒரு நேரம் குடிச்சுக்குவோம்.
எடுக்கல. பரவாயில்ல பரவாயில்ல.
அது ஏன்னா மாற்ற முடியாது, அதனால ஒரு நேரம் குடிச்சிட்டோம்.
ம் ம் ம். பரவாயில்ல, தப்பு இல்லை தப்பு இல்லை.
அந்த மாதிரி இது பண்ணோம். பசி எடுத்துச்சு, சாப்பிட்டோம். நீர் போச்சுங்க நல்லா.
பரவாயில்ல பரவாயில்ல. ம்,
அந்த இதில் குறைவாக தெரியுது.
சரி சரி சரி. இது மூணாவது நீடிலு.
ஆமாம், மூணாவது.
சரிங்க சரி. ஆனால் நம்மகிட்ட இங்கே ஒற்றைப்புள்ளி சிகிச்சைக்கு acupuncture treatment வந்துட்டு இருக்கிறீங்களா? இப்போ நமக்கு என்ன தொந்தரவுக்காக வந்தீங்க?
ஆமாங்க சார்.
இப்போ அது எவ்வளோ நாளாக வந்துட்டுருக்குறீங்க? இப்போ வந்ததுக்கப்புறம் இப்போ எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது? அதை பற்றி நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்.
நான் இந்த டென்ஷன் தலைவலி அந்த மாதிரி தொந்தரவுக்கு வந்தேங்க சார்.
சரி சரி சரிங்க.
அப்புறம் இப்போ வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இப்போ அந்த முதல்ல மாத்திரை எடுத்தால் தான் அந்த தொந்தரவு இல்லாமல் இருந்தது.
சரி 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 சரிங்க.
இப்போது மாத்திரை இல்லாமையே அந்த ஓரளவுக்கு சமாளிக்க முடியுதுங்க. இப்போ அதிகமாக அந்த பெயின் வர்றதில்லை.
முடியுது முடியுது. வர்றதில்லை.
ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குங்க. ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்குது.
சரி சரி சரி. முன்னேற்றம் இருக்குது.
ம்.
சுமார் எத்தனை வருஷமாக அந்த தலைவலி இருக்குங்க? நான்
இது ஒரு ரெண்டு வருஷமாக ஆமாங்க.
தலைவலி இருக்குதுங்க. ஆ சரி சரி. வேறு மருத்துவங்கள் ஏதாவது பார்த்தீங்களா?
இதை வேறு ஆங்கில மருத்துவம் பார்த்தேங்க.
சரி.
அப்புறம் பார்த்துட்டு என்ன, அந்த மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும் பெயின் இல்லாமல் இருக்கும்.
சரிங்க.
மாத்திரை சாப்பிட நிறுத்திட்டோம்னா திரும்ப ஒரு மாதத்துல அந்த பெயினை ஃபஸ்ட்டு எப்படி இருந்தோ அதே மாதிரி ஸ்டார்ட் ஆகுங்க.
ஸ்டார்ட் ஆயிரும்.
அப்புறம் இப்போ நான் ஏற்கனவே முதல்ல இந்த acupuncture பற்றி நமக்கு ஒரு புரிதல் இருந்ததுனால, அப்புறம் ரெண்டாவது உங்களை நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தது.
சரி.
சரி, அதனால அந்த இதில் வந்து சரி acupuncture எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இருபது நீடில் நீடிலுக்கு மேலே எடுத்துருக்குங்க.
ஓ சரி. எடுத்துருக்கீங்க. ஓ சரி சரி சரிங்க.
பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மாத்திரை இல்லாமையே சமாளிக்க முடியுதுன்னு வைங்களேன்.
ஓரளவுக்கு சமாளிக்க முடியுது.
ஆமாங்க, ஓரளவுக்கு நல்லா முன்னேற்றம் இருக்குதுன்னு வைங்களேன்.
ஓ சரி சரி சரி. முன்னேற்றம் இருக்குது.
ஆமாங்க.
ஆ சரிங்க சரி.
இப்போ அந்த பெயின் முதல்ல இருந்த அளவுக்கு அந்த தீவிரமாக இல்லைங்க வைங்களேன்.
இல்லைங்க இல்லைங்க.
ஆமாம், குறைஞ்சிருக்கு.
ஆ குறைஞ்சிருக்கு. ஆ சரிங்க சரி சரி. சரிங்கண்ணா. Okay okay. ஓ வந்து இந்த சிகிச்சை எடுத்ததில் உங்களுக்கு வந்து ஓரளவு மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆ மாற்றம் இருக்குது, மாற்றம் இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. எனக்கு நம்மள்ட்ட எதுக்காக treatment டுக்கு வந்தீங்க? இப்போ உங்களுக்கு எவ்வளோ நீடில் எடுத்தீங்க? இப்போ எடுத்து கழிஞ்சு இப்போ உங்களுக்கு எவ்வளோ நாளில் குணமாக இருக்குது? அப்
நாங்கள் தலைவலிக்கு வந்தோங்க, பார்த்துட்டு வந்தோங்க.
சரி.
அது தலைவலி ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக இருந்ததுங்க, குறையவே இல்லை. ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தாங்க, சரியாகலை.
சரிங்க சரிங்க.
அப்புறம் இவர்கிட்ட வந்து ஊசி போட்டதுனால இப்போ பரவாயில்லைங்க.
சரி.
பன்னெண்டு ஊசி போட்டேங்க. இப்போ நான் மருந்து மாத்திரையெல்லாம் எதுவும் சாப்பிட்றதில்ல.
சரி.
இப்போ பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க. ஊசி போட கழிஞ்சு தலை தலைவலி அதிகமாச்சுங்களா இல்லை ஏதாவது கொஞ்சம்
அது ரொம்ப அதிகமாகித்தான் குறைஞ்சிதுங்க.
குறைஞ்சதுங்க? அந்த அதிகமாகும்போது ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்களா?
ஆமாம், அதிகமாகல ரொம்ப தாங்க முடியலைன்னா ஒரு நாள் மாத்திரை போடுவோங்க. ஆனால் இப்போ வந்து போடுறதில்ல போடுறது இல்லைங்க.
சரி சரி சரி. போடுறதில்ல. பரவாயில்ல பரவாயில்ல. வேறு ஏதாவது உடல் உபாதைகள் தொந்தரவு பண்ணிச்சுங்களா?
மறுபடி வந்து இந்த க நரம்பு கை காலெல்லாம் குடச்சலா இருக்குங்க.
சரி.
ஆனால் அப்புறம் டயர்டாக இருக்குது. அப்புறம் தூங்கி எழுந்திரிச்சா அது சரியாயிருங்க, சரியாயிரும்.
சரியாயிருது. சரிங்க சரிங்க சரி. சரிங்க. ஓகே. அதுக்கு தகு ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு எனக்கு ரொம்ப நாளாக இருந்த தலைவலி இப்போ சரியாயிருச்சுங்க, ரொம்ப பரவாயில்லைங்க.
இந்த சிகிச்சை உங்களுக்கு ஓரளவுக்கு பலன் கொடுத்துருக்கு.
ஆ ஓரளவுக்கு என்னங்க, நல்லாவே எனக்கு தெளிவாகவே இருக்குது.
நல்லாவே பலன் கொடுத்துருக்கு. சரிங்க சரிங்க சரி.
ம்.
சரிங்க. ரொம்ப நன்றி. ஆ.